Hi dears, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் புரட்டாசி விரதம் அதை பற்றின வீடியோ தான். இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெங்கடாஜலபதியை தான் பண்ண போகிறோம். நான் என்னென்னலாம் சமைச்சிருக்கேன் அப்படின்னா சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா புளி சாதம், வடை. சில வடை வந்து கொஞ்சம் ரவுண்டாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அவசர அவசரமாக செஞ்சனால அப்படியே போண்டா மாதிரி போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்பளம், அப்புறம் செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் இருந்து எடுத்துகிட்டு வந்தது, இலையுமே வந்து தோட்டத்தில் இருந்து அறுத்துட்டு வந்தது தான். பார்த்துடலாமா எப்படிலாம் நம்ம இன்றைக்கி மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் கீழே வந்து ஒரு பட்டு துணியை வந்து விரித்து வச்சு அதில் வெங்கடாஜலபதியை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நாம் கொண்டு வந்திருந்த பூ, செம்பருத்தி பூ வந்து அழகாக அடுக்கிக்கிறோம். இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூ தான் வந்து நமக்கு மெயினான பூவே. ஏன்னா வந்து பூ வாங்கிட்டு வர மறந்துட்டு வந்துட்டார். ஸோ செம்பருத்தி பூ வச்சோம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மனசு தாங்க காரணம் எல்லாத்துக்குமே அப்படின்ட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சனிக்கிழமை அப்படின்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் வடை, பாயசம், அப்பளம், சாம்பார், ரசம் இந்த மாதிரிலாம் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நாம் வந்து இந்த மொதல் சனிக்கிழமையே இன்றைக்கி வந்து வெங்கடாஜலபதியை போட்டுடலான்னு போட்டாச்சு. ஒரு சிலர் வந்து மாவிளக்கு வச்சு கூட வெங்கடாஜலபதி வந்து கும்பிடுவாங்க இன்றைக்கி. அந்த மாதிரியும் கும்பிட்றவங்க இருக்காங்க. எப்படி கும்பிட்டா என்னங்க, நமக்கு வெங்கடாஜலபதியை கும்பிட்டா போதும், அவ்வளோதான். புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லலாம். சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம் இந்த மாதிரி. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நம்ம முன்னோர்கள் சொன்னதில் 100க்கு 99.9% உண்மைதாங்க. கிளைமேட்டிக் வந்து அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கனால இந்த டைமில் நாம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனை நம்ம உடம்புக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து அப்பயே வந்து இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதியோட முகத்தை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட்டு சக்கரை பொங்கல் வச்சோன்னையுமே அதை ரவுண்டாக வச்சிடலாம் சக்கரத்துக்கு, அதனால அது பிரச்சனை கிடையாது. நம்ம ஆல்ரெடி போன வருஷம் வெங்கடாஜலபதி சாமி கும்பிட்டது நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பாப்பாவை ஸ்கூல் கிளப்பணும், அதுவும் இல்லாமல் பாபாவை ஆஃபீஸ் அனுப்பணுங்கிறதுக்காக நான் ரொம்ப அவசர அவசரமாக என்னால் எவ்வளோ பெட்டராக முடியுமோ அந்தளவுக்கு வெங்கடாஜலபதியை மேக் பண்ணியிருக்கேன். வெங்கடாஜலபதியோட தலை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு கலசம் இருக்க மாதிரி இருக்கும். கலசம் மீன்ஸ் அது என்ன சொல்கிறது, ஒரு ட்ரையாங்கிள் மாதிரியும் இல்லாமல் பென்டகன் மாதிரியும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை மேக் பண்ணுறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு அதை மேக் பண்ணோன்னே நெக்ஸ்ட்டு இந்த சைடு வந்து சங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சங்குக்கு வந்து எப்பயுமே தயிர் சாதம் தான் வைப்போம் எப்பயுமே நாங்கள். சங்கு வரைகிறதும் வந்து ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாமளாக இவ்வளோ இதுவும் செஞ்சோம் அப்படிங்கிற சந்தோஷமே நம்மளை ரொம்ப ஹாப்பியாக வைக்கும். நான் அப்படி தான் இன்றைக்கி செஞ்சோன்னையும் எனக்கு வந்து ஏதோ அரைகுறையாக செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் பண்ணி முடித்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
நான்லாம் வந்து இவ்வளோ சீக்கிரம் சமைப்பேங்கிறதே எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன் இன்றைக்கி. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்துக்கு அழகாக வந்து செயின் மாதிரி வடையை வந்து கொடுத்தாச்சு. அப்புறமேட்டுக்கு இங்கே தாங்க ரொம்ப கன்ஃபியூசன் ஆச்சு. என்ன அப்படின்னா நம்ம வந்து நெத்திக்கு வந்து என்ன வைக்கிறது, கண்ணுக்கு என்ன வைக்கிறது அப்படின்னு நிறைய குழப்பம். போன வருஷம் செஞ்சப்போ அவ்வளோ அம்சமாக இருந்துச்சு. போன வருஷம் ஆனால் கண்ணுக்கு என்ன வச்சேங்கிறது நல்லா ஞாபகம் இருக்குது, கருப்பு திராட்சை வச்சேன். ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஃபுல்லாகவே உலர்ந்த திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஆனால் உலர்ந்த திராட்சையிலேயே பச்சை திராட்சை தான் கிடச்சிது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அதை வந்து கண்ணாக வச்சுட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சா குழந்தைங்க சாப்பிட்றப்ப பெருசாக தெரிஞ்சுக்காது. இதுவே நம்ம ஏதாவது மிளகா அதோட விதை ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க தெரியாமல் சின்னதாக இருக்குன்னு சாப்பிட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அழுகுவாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து பேரிச்சம்பழம் செலக்ட் பண்ணிக்கிட்டேன், கருப்பு பேரிச்சம்பழம். தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெத்தியில் வந்து பெரிய வரமிளகா வந்து நல்லா அம்சமாக நாம மாதிரியே நமக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சம்திங் மிஸ் ஆகிற மாதிரியே இருக்குன்னு மண்டையில் ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் நிறைய பச்சை மிளகாயை கட் பண்ணிலாம் கூட வச்சு பார்த்தேன். எனக்கு புருவம் வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. எகெயின் ஓடி போய் கிச்சனில் வந்து எல்லா பச்சை மிளகாயும் கொட்டி விட்டு அதில் எது புருவத்துக்கு அழகாக இருக்கும்னு பார்த்து பார்த்து அதை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் புருவம் வச்சேங்க. அது பெரிய போராட்டம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா லிப்புக்கும் வந்து எண்ணெய் வைக்கிறது, அதுக்கப்புறமேட்டுக்கு மூக்கு எண்ணெய் வைக்கிறது, இது எல்லாமே ரொம்ப குழப்பமாகவே கடைசி வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. ஏதோ காட் கிரேஸ் டக்குன்னு நமக்கு அமைஞ்சுக்கிச்சுன்னு கூட சொல்லலாம். நான் போய் கிச்சன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோடனே புருவம் வந்து அவ்வளோ அழகாக பச்சை மிளகா நமக்கு கிடச்சிது. வச்சோடனே பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே வந்து அப்படியே ஏதோ செஞ்சு வச்ச மாதிரி இருந்துச்சு அந்த பச்சை மிளகா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து உதடும் வச்சுட்டேன். அதாவது உதடு மீன்ஸ் லிப் வச்சுட்டேன். லிப்புக்கு இப்போ ஃபஸ்ட்டு மிளகாயை வச்சுட்டு மூக்கு வைக்கல அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னார். அதுக்குள்ளாட்டி மண்டையில் ஒரு டவுட் ஓடிட்டே இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இந்த தலை மேலே வந்து நம்ம வெள்ளை கலரில் தயிர் சாதம் வச்சா அது பூ மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை தான் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தேன் வெங்கடாஜலபதிக்கு. இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்வீங்க அப்படி நீங்கள் செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கான விதவிதமான வித்தியாச வித்தியாசமான வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்க போகுது. அதுவுமே ஹோம் ஓரியன்டாக, குக்கிங் ஓரியன்டாக நிறைய vlogs, ஷார்ட்ஸ், காமெடி ஷார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தென் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரமிளகாய் நெத்தியில் வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை கலரில் நாமத்தை போட்டுட்டேன் தயிர் சாதத்தில். அதுக்கப்புறம் சிகப்பு கலரில் வந்து நாமம் பச்சை மிளகா சாரி வரமிளகாயை வச்சுட்டேன். வச்சதும் பார்த்தா அடடா இதுதான் அம்சமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பளம் வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரெண்டு சைடு காதுக்கு வந்து வடையை வச்சாச்சு. அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வெங்கடாஜலபதியே வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இருந்தாலுமே நான் போன வருஷம் செஞ்சுருந்த வெங்கடாஜலபதி தான் ஹைலைட்டாக இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். இந்த வருஷம் நம்மளோட புரட்டாசி சனிக்கிழமை விரதம் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வெங்கடாஜலபதி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நாங்கள் சாமி கும்பிட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் புரட்டாசி விரதம் சாமி கும்பிட்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சாமி வந்து எப்படி கும்பிட்டா என்னங்க, இப்படி தான் கும்பிடணும்னு கிடையாது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கும்பிட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் கும்பிட்டு இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. தென் அவ்வளோதான், நானுமே வந்து இப்போ சாமி கும்பிட போகிறேன். குட்டீஸையும் வந்து ஸ்கூலுக்கு கிளப்ப போகிறேன். நம்ம வீடியோவில் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு அடுத்தடுத்து கொடுக்குறதா இருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
சாமி கும்பிடு சாமி.
Thank you. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. Bye, take care.